ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கம கமன்னு சூப்பரான பெப்பர் சிக்கன் குளிர்காலத்தில் ரொம்பவே இதோட டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குளிர்காலத்தில் இந்த மாதிரி பெப்பர் சிக்கன் செஞ்சு சாப்பிடும்போது இந்த சளி, இருமல் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் பார்த்தீங்கன்னா வாய்க்கு ரொம்பவே ருசியாக இருக்கும். ஸோ ஒரு சூப்பரான செமி கிரேவி பெப்பர் சிக்கன் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ட்ரையாக வேணாலும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் பெப்பர் சிக்கனுக்கான அந்த மசாலா பார்த்தீங்கன்னா கடையிலேருந்து வாங்கி செய்வீங்க. ஆனால் அந்த மாதிரி பண்ணாமல் வீட்டிலேயே இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு செய்யும்போது அதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு கடாயில் அஞ்சு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய், அஞ்சு துண்டு பட்டையை சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா சிக்கன் ஒரு கிலோ எடுத்திருக்கேன். அதுக்கான அளவை தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு நீங்கள் சிக்கன் எந்த அளவுக்கு வாங்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இது கூடவோ குறைச்சோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்திட்டு கருகாமல் லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதோட நல்லா அந்த வறுப்பட்ட மணம் வர வரைக்கும் வறுத்து இதை தனியாக எடுத்து ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக கடாயில் ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். முக்கியமாக இந்த ரெசிபிக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். குழம்பு கரண்டியில் ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு இந்த ரெசிபி நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ரெண்டுலேருந்து மூணு கொத்து கருவேப்பிலை, ஒரு நாலு காஞ்ச மிளகாவை கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்திக்கலாம். காஞ்ச மிளகா நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டுலேருந்து ஒரு மூணு பெரிய வெங்காயம், நல்லா பெரிய சைஸில் இருந்துச்சுன்னா ஒரு மூணு வெங்காயம் எடுத்துக்கோங்க. குட்டி குட்டியாக இருந்தால் நாலு எடுத்துக்கோங்க. பொடியாக கட் பண்ணிவிட்டு அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபிக்கு வெங்காயம் அதிகம் சேர்த்தா தான் அந்த செமி கிரேவி வந்து நமக்கு கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்க்கும்போது வெங்காயம் நமக்கு சீக்கிரமாக வதங்கிரும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு அதோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடுத்ததாக ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளை ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூளையும் சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாம். மல்லித்தூளை சேர்த்தி நல்லா கிளறினதுக்கப்புறமா கழுவி எடுத்து வச்சுருக்க சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் அதோட தண்ணியை ஃபுல்லாக வடிய வச்சுட்டு சேர்த்திக்கலாம். சிக்கன் சேர்த்தி நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாம். கிளறினதுக்கப்புறமா ஒரு லெமன் எடுத்து அதோட ஜூஸ் ஃபுல்லாக இதில் புழிஞ்சு விட்டுறலாம். அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்ச அந்த மசாலா இருக்கு இல்லையா, அதையும் இது கூட சேர்த்திட்டு நல்லா அடியிலேருந்து ஒரு கிளறு கிளறணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த மசாலா எல்லா சிக்கனுடையும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ பொறுமையாக நல்லா அடியிலேருந்து ஒரு தடவை கிளறி விட்டுக்கலாம். அந்த மசாலாவை சேர்த்து கிளற கிளறவே பார்த்தீங்கன்னா சிக்கனுடைய அந்த மனம் சுவை எல்லாமே வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை பார்க்கும்போதே வந்துட்டு சாப்பிட்ணுங்கிற அளவுக்கு வாய் ஊற வைக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு சூப்பர் டேஸ்ட்டை கொடுக்கும். நல்லா கிளறிட்டு மூடி போட்டுட்டு சிக்கன்லேருந்து தண்ணி விடுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். சிக்கன் பார்த்திங்கன்னா அதிகமாக தண்ணி விடும். ஸோ சிக்கன்லேருந்து அந்த தண்ணி பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நாம் இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்திருக்கோம். ஸோ பார்த்துட்டு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் உப்பையும் சேர்த்திட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம சிக்கனில் தண்ணியே சேர்க்கல. ஆனால் சிக்கன் பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்குன்ட்டு. ஸோ இப்போ லைட்டாக இந்த தண்ணி வத்துற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா லைட்டாக திக்காகணும். ஆச்சுன்னா போதும், செமி கிரேவியாக இருக்கும். இல்லை உங்களுக்கு ட்ரையாக வேணும்னு நினச்சிங்கன்னா இதை இன்னுமே நீங்கள் வந்துட்டு வத்த விடலாம். நான் பார்த்தீங்கன்னா செமி கிரேவி தான் பண்ணுறேன். இப்படி இருந்தால் தான் சப்பாத்திக்கு எல்லாமே தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். ஸோ இதை நல்லா கிளறிட்டு இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும்னா நறுக்குன மல்லித்தலையை சேர்த்திட்டு அகைன் மறுபடியும் ஒரு தடவை கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இது சுட சுட சாதம், சப்பாத்தி, பூரி, பரோட்டா இந்த மாதிரி எல்லாத்துக்கூடயுமே வச்சு சாப்பிடலாம். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ஸோ இந்த பெப்பர் சிக்கன் ரெசிபியை நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.